அஸ்ஸலாமு அலைக்கும். ஜும்ஆ தொழுகையின் மகத்தான நன்மைகள். வெள்ளிக்கிழமை அன்று ஜும்ஆ தொழுகைக்கு விரைந்து செல்வதற்கும் இமாமின் உரையை செவிமடுப்பதற்கும் இஸ்லாம் அதிக முக்கியத்துவம் அளிக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ஜும்ஆ நாளில் கடமையான குளிப்பை போன்று குளித்துவிட்டு பள்ளிவாசலுக்கு முதன் முதலாக செல்கிறாரோ அவர் ஒரு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்தவர் போலாவார். இரண்டாவதாக செல்பவர் ஒரு மாட்டை குர்பானி கொடுத்தவர் போலாவார். மூன்றாவதாக செல்பவர் கொம்புள்ள ஒரு ஆட்டை குர்பானி கொடுத்தவர் போலாவார். நான்காவதாக செல்பவர் ஒரு கோழியை தர்மம் செய்தவர் போலாவார். ஐந்தாவதாக செல்பவர் ஒரு முட்டையை தர்மம் செய்தவர் போலாவார். இமாம் சொற்பொழிவுக்காக வந்துவிட்டால் வானவர்கள் பதிவேடுகளை மூடிவிட்டு சொற்பொழிவை செவியேற்க ஆரம்பித்து விடுவார்கள். இந்த ஹதீஸ் ஜும்ஆ தொழுகைக்கு முன்கூட்டியே செல்வதன் அபரிமிதமான நன்மைகளை அழகிய உவமையுடன் விளக்குகிறது. மேலும் ஒரு ஜும்ஆவில் இருந்து அடுத்த ஜும்ஆ வரை ஏற்படும் சிறு பாவங்களுக்கு ஜும்ஆ தொழுகை பரிகாரமாக அமைகிறது என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே முஸ்லிம்கள் இந்த நாளை வணக்க வழிபாடுகளில் திக்ருகள் மற்றும் ஸலவாத்துகள் மூலம் சிறப்பிப்பது பெரும் நன்மைகளை பெற்றுத்தரும்.